ஆர் கே எஸ் கல்வி நிலையம் சார்பாக மாணவர்களை அடுத்த தலைமுறை தொழில் முனைவோர்களாக மாற்ற புதிய முயற்சி. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற Youngpreneur two thousand twenty five நிகழ்ச்சியில் இளம் மாணவ தொழில் முனைவோர்கள் அசத்தல். கோவை அவினாசி சாலை ஸ்ரீ ரங்கம்மாள் கல்வி நிலையத்தில் நடைபெற்ற யங் பிரனோர் எனும் நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் சொந்த விற்பனை அரங்குகளை அமைத்து தங்களது தொழில் முனைவோர் திறன்களை நிரூபித்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இளம் தலைமுறை மாணவர்களுக்கு பொங்கல் பண்டிகையின் பண்பாட்டினை மதிக்கவும் தொழில்துறை ஆவலை வளர்க்கவும் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்தியாவின் முதல் நிதியமைச்சரும் ஆர் கே எஸ் கல்வி நிலையத்தின் நிறுவனருமான மறைந்த டாக்டர் ஆர் கே சண்முகம் செட்டி அவர்களின் பேத்தியான நளினி சண்முகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் ஆர் கே எஸ் கல்வி நிலையத்தின் கல்வி இயக்குநர் வகிஷா விக்ரம், பள்ளியின் முதல்வர் அஜித்குமார், தலைமையாசிரியர் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
யங்பிரனர் வந்து இது மூணாவது வருஷமாக நடக்கிறோம். எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களே ஐடியேட் பண்ணி, அதாவது ஒரு ஐடியாவை கொண்டு வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணி டெமோ எல்லாம் பண்ணிவிட்டு அவங்களா ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒவ்வொரு கிளாஸஸுமே ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு ஐடியாவை, ஒரு ஆண்டர்பிரினர் ஐடியாவை கொண்டு வந்து அதுக்கு ப்ரெசென்ட் பண்ணி அந்த ஐடியாவுக்கு அப்ரூவல் வாங்கி அதை ஒரு டெமோ பண்ணி இன்றைக்கி ஸ்டால்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் நீங்கள் இங்கே ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே இதை பண்ணுறாங்க, டீச்சர்ஸ் அவங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. ஸோ இது பண்ணுற மூலமாக நம்ம ஒரு கணக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தியரியாக கிளாஸை சொல்லிக் கொடுக்கறத விட பிஸ்னஸ் பண்ணுறது மூலமாக அவங்களால ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ இதோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. பில்லிங்லேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்லேருந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்க்கும் பார்த்துக்கலாம். கம்ப்ளீட்லி இது எல்லாமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே பண்ணுறாங்க. ஸோ ஸோ இதில் வந்து த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஸ்டால்ஸ் பண்ணியிருக்காங்க.
என்ன மாதிரியான பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிற சொல்லுங்கள். எவ்வளோ ஸ்டால்ஸ்?
ஒன்று ஃபுட். ஸோ ஃபுட்டில் குனாஃபாலேருந்து எல்லாமே ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம பெரியவங்க சமைக்கிறதுக்கு கஷ்டப்படுற அந்த டிஷ்ஷஸ்மே ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சேலஞ்சிங்காக எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கேம் ஸ்டால்ஸ், நிறையா கேம் ஸ்டால்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ப்ராடக்ட் கஸ்டமைஸ் டிஷர்ட்ஸ் பண்ணுறாங்க, சென்டட் கேண்டில்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் அவங்களே வந்து ஒரு ஒரு மாதமாக இதுக்கான உழைப்பை ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. போட்டு அவங்க ப்ராடக்டாக வெளியில் கொண்டு வந்து இன்றைக்கி ஸ்டால்ஸ்க்கு எல்லாத்துக்குமாவே வச்சுருக்காங்க. ஸோ I think parents எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக எல்லா ஸ்டால்ஸ்க்கும் போங்க.
மொத்தம் எவ்வளோ?
இது வந்து it's just not what shall I say, ஒரு எக்ஸிபிஷன் ஆஃப் சாதாரண எக்ஸிபிஷன் மட்டும் இல்லைங்க. It's related to commerce. And அப்படி பார்க்குறப்போ there is so much of connectivity here and creativity and confidence. இது மூணு வந்து ரொம்ப நம்ம உள்ள சுற்றி வர போனாவே நமக்கு தெரியறது. அண்ட் I think இன்றைய உலகத்தில் வந்து இந்த creativity and confidence is something very important. And the way they cooperate with each other. இப்போ ஒரு வேர்ட்டிக்கல் குரூப்பிங் மாதிரி தான் இருக்குது. அந்த அஹ், பெரிய கிளாஸ் குழந்தைங்க, சின்ன கிளாஸ் குழந்தைங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து பண்ணுறப்போ the spirit of competition இங்கே கிடையாது, கோஆப்ரேஷன் தான் பார்க்குறோம் and collaboration. This is very very important in இன்னைக்கத்த உலகத்தில், isn't it? And uh, they feel so free. அவங்க the way they interact, the way they நம்மளை இன்வைட் பண்ணுறதுலேருந்து, it is such a wonderful.